இப்படிலாம் அப்பா அண்ணா ஐயா அப்பா அம்மா ராஜா ராஜா ராஜான்னா என்ன? ராஜான்னா ராஜாவை கூப்பிட்றதில்ல, நம்ம குழந்தைய கூப்பிடுவோம், ராஜா இது சாப்பிட்றான்னு சொல்லலை. அந்த மாதிரி கெஞ்சி கூத்தாடி அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கேட்டு நான் என்ன கேட்குறவங்ககிட்ட, ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உள்ளவராகி உலகில் நடத்த வேண்டும். இந்த உலகத்தை எல்லாரும் சேர்ந்து தான் நடத்தணுமே தவிர வலிமை உள்ளவன் வச்சது எல்லாம் சட்டமாகாத தம்பின்னு சினிமா பாட்டில் சொல்கிறேன்ல, அந்த மாதிரி வலிமை உள்ளவன் ஆடுறது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உள்ளவராகி நடத்தல் வேண்டும்னு கேட்குறேனே, இதை கொடுக்கக்கூடாதா? இதை கேட்ட உடனே அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு உண்மையாகவே சந்தோஷம். அடாடா, இதுவரையும் வந்து கேட்டவங்க பூரா வேறு தானே கேட்டாங்க, இவர் பார்த்தா வித்தியாசமாக தானே கேட்குறாரு, அதனால் இவருக்கு அருளை கொடுத்துடலாம் அப்படின்னு அருளையும் கொடுத்துட்டாரு. அருளை கொடுத்த உடனே வள்ளல் பெருமான் சொல்கிறார் பாருங்க, அடுத்தது எவ்வளோ நேரம் சண்டை போட்டிருந்தார், இப்படிலாம் சண்டை போட்டு அருளை வாங்கின உடனே அருளை பெற்ற வள்ளல் பெருமான் சொல்கிறார், அந்தோ இது அதிசயம், இது அதிசயம், இது அதிசயம், என்ன சொல்வேன்? அறிவறியா சிறிய சிறிவனாகிய அறிவறியா சிறியவனாகிய என் முன் சடைமுடியோடும் உன் திருவடியும் திருவடியும் திருமுடியும் காட்டி இது காட்டி அது காட்டி என் நிலை காட்டி சந்தோட சித்தர்கள் தனித்தனி சூது காட்டி சாகாத நிலை காட்டி சகச நிலை காட்டி மனம் போய் கறந்து இடம் காட்டி மகிழ்வித்த இறைவா, அருளுருவாய் அழுந்தோயிலும் நடத்துகின்ற இறைவா, நான் இருக்கும் இடம் தேடி வந்து நான் இருக்கும் இடம் தேடி வந்து கதவை திறந்து அழுந்து ஒன்று கொடுத்தாய். அருட்பா படித்தவங்க நம்ம கேமரா ஐயாலாம் நல்லா பார்த்துருப்பாங்க, நிறைய இடத்துல பேசி பேசி ஐயாலாம் நிறைய கேட்டுக்கிறாங்கல்ல. அருட்பாவில் வள்ளல் பெருமான் நூறு பாட்டு சொல்கிறார். நூறு பாட்டுலேயும் நான் வீட்டில் படுத்துன்னு இருந்தேன், என்னை வந்து கூப்பிட்டு ஒன்று கொடுத்த ஒன்று கொடுத்த அந்த செய்தி சொல்லுவாங்க.